வாசிப்பவர் சூர்யா ராஜகோபாலன் தலைப்புச் செய்திகள் கோவிட் தற்போதைய நிலைமை மற்றும் தடுப்பூசி செலுத்துவது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி மாநிலங்களின் முதலமைச்சர்களுடன் இன்று மாலை காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடுகிறார் தேசிய இளையோர் நாடாளுமன்ற நிறைவு விழாவில் நாளை பிரதமர் உரையாற்றுகிறாா் ஐம்பத்தி ஒராவது இந்தியா சர்வதேச திரைப்பட விழா நிகழ்வுகள் ஓடிடி முறையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இடம்பெயர்ந்த தொழிலாளர்களின் குழந்தைகள் இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை தொடர செயல் திட்டம் வகுக்குமாறு மாநிலங்களை மத்திய கல்வி அமைச்சகம் கேட்டுக்கொண்டுள்ளது கொண்டுள்ளது சிட்னியில் நடைபெற்று வரும் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டிராவில் முடிவடைந்தது இனி விரிவான செய்திகள் நாட்டில் கோவிட் நிலைமை மற்றும் தடுப்பூசி திட்டம் தொடங்குவது குறித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று மாலை அனைத்து மாநிலங்களின் முதலமைச்சர்களுடன் காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடவுள்ளார் மாலை நான்கு மணி அளவில் நடைபெறவுள்ள இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் தடுப்பு மருந்து செலுத்துவதற்கான பணிகள் குறித்து விரிவாக விவாதிக்கப்படவுள்ளது கோவிட் தடுப்பு மருந்து செலுத்தும் பணி பதினாறாம் தேதி தொடங்கவுள்ள நிலையில் இந்த ஆலோசனைக் கூட்டம் நடைபெறுகிறது கோவாக்சின் கோவிஷீல்டு என்ற இரண்டு தடுப்பூசிகளின் அவசர கால பயன்பாட்டிற்கு இந்திய மருந்துகள் தலைமை கட்டுப்பாட்டாளர் மற்றும் தேசிய முறைப்படுத்துவோரால் அனுமதி வழங்கப்பட்டது இதைத் தொடர்ந்து நேற்று முன்தினம் நாட்டில் கோவிட் நிலைமை குறித்த உயர்நிலைக் கூட்டத்தில் பிரதமர் திரு மோடி ஆய்வு மேற்கொண்டார் கோவிட் தடுப்பூசி செலுத்துவதில் சுகாதார பணியாளர்கள் மற்றும் முன்கள பணியாளர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ள மத்திய அரசு இவர்களின் எண்ணிக்கை சுமார் மூன்று கோடி என மதிப்பிட்டுள்ளது கோவின் தடுப்பூசி விநியோக நிர்வாக முறை தடுப்பூசியின் இருப்பு பதப்படுத்தும் வெப்பநிலை தனிப்பட்ட முறையில் பயனாளிகளை கண்டறிதல் போன்ற பணிகளில் ஈடுபடும் பயனாளிகளை முன்கூட்டியே பதிவு செய்தல் சரி பார்த்தல் தடுப்பூசி நடைமுறை வெற்றிகரமாக நிறைவடைந்ததை குறிக்கும் டிஜிட்டல் சான்றிதழை உருவாக்குதல் ஆகியவற்றையும் அனைத்து நிலைகளும் இந்த நடைமுறை மூலம் நிர்வகிக்கப்படும் இந்த முறையின் மூலம் ஏற்கனவே எழுபத்தி ஒன்பது லட்சத்திற்கும் அதிகமான பயனாளிகள் பதிவு செய்துள்ளனா் நாட்டில் நோய் தொற்றிலிருந்து குணமடைவோர் விகிதம் தொன்னூற்று ஆறு புள்ளி நான்கு சதவீதத்தை எட்டியுள்ளது கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் பதினாறாயிரத்திற்கும் அதிகமான நோயாளிகள் குணமடைந்ததை அடுத்து மொத்தம் குணமடைந்தோர் எண்ணிக்கை ஒரு கோடியே தொன்னூற்றி இரண்டாயிரமாக அதிகரித்துள்ளது என மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது நோய் தொற்றை கண்டறிவதற்காக கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் ஆறு லட்சத்து ஐம்பத்தி ஒன்பதாயிரத்திற்கும் அதிகமான மாதிரிகள் பரிசோதிக்கப்பட்டதாக இந்திய மருத்துவ ஆராய்ச்சிக் குழுமம் தெரிவித்துள்ளது இதையடுத்து மொத்த பரிசோதனையின் எண்ணிக்கை பதினெட்டு கோடியே பதினேழு லட்சத்தை கடந்துள்ளதாகவும் அது கூறியுள்ளது தேசிய இளையோர் நாடாளுமன்ற விழாவின் இறுதி நிகழ்வு நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் நடைபெற்று வருகிறது மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களிலிருந்து தெரிவு செய்யப்பட்ட எண்பத்தி நான்கு வெற்றியாளர்கள் மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா மாநிலங்களவை தலைவர் திரு ஹரிவன்ஸ் நாராயண் சிங் மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ மற்றும் முக்கிய பிரமுகர்கள் முன்னிலையில் பேசுவதற்கான வாய்ப்பை பெற்றுள்ளனா் இவர்களிலிருந்து இருபத்தி ஒன்பது தேசிய அளவிலான வெற்றியாளர்கள் மாநிலங்களவை உறுப்பினர் திருமதி ரூபா கங்குலி மக்களவை உறுப்பினர் திரு பரிவே சாஹிப் சிங் பிரபல பத்திரிகையாளர் திரு பிரபுல்லா கேட்கர் ஆகியோர் முன்னிலையில் பேசும் வாய்ப்பை பெறுவார்கள் நாளை நடைபெறும் இளையோர் நாடாளுமன்றத்தின் நிறைவு விழாவில் பிரதமர் திரு நரேந்திர மோடி காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றுகிறார் இன்று நடைபெறும் நிகழ்வுகளின் மூலம் வெற்றி பெறும் முதல் மூன்று வெற்றியாளர்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடியுடன் பேசும் வாய்ப்பை பெறுவார்கள் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறாா் நிறைவு விழாவில் கலந்து கொள்ளும் இளைஞர்களுடன் பிரதமர் கலந்துரையாடுவார் வெளிநாடுகளுக்கு செல்லும் இந்திய குடிமக்களின் சர்வதேச ஓட்டுநர் உரிமம் காலாவதியானால் அதனை புதுப்பிப்பதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் கொண்ட அறிவிக்கையை மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சகம் வெளியிட்டுள்ளது இதுவரை இத்தகைய புதுப்பித்தல் நடைமுறை அமலில் இருந்ததில்லை தற்போதைய திருத்தத்தின்படி வெளிநாட்டில் உள்ள இந்திய குடிமக்கள் இந்திய தூதரகம் மூலம் புதுப்பித்தலுக்கான விண்ணப்பத்தை அளிக்க முடியும் இந்த விண்ணப்பங்கள் இந்தியாவில் உள்ள வாகன் இணைய பக்கத்திற்கு அனுப்பப்படும் இதைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட சாலை போக்குவரத்து அதிகாரிகள் இவற்றை பரிசீலனை செய்வார்கள் பின்னர் இந்த அதிகாரிகள் புதுப்பிக்கப்பட்ட சர்வதேச ஓட்டுநர் உரிமத்தை வெளிநாட்டில் உள்ள இந்திய குடிமக்களுக்கு அனுப்பி வைப்பார்கள் புதிய நடைமுறையின் மூலம் வெளிநாடுகளில் உள்ள இந்திய குடிமக்கள் மருத்துவ சான்றிதழ் அல்லது செல்லத்தக்க விசாவை சமர்ப்பிக்க வேண்டுமென்ற நிபந்தனை ரத்து செய்யப்படுவதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது நீங்கள் செய்தி அறிக்கை கோவிட் ஒழிப்போம் தடுப்பூசிக்கு தயாராகும் கோவிட் தடுப்பூசி பாதுகாப்பானது இதனை பெறுவதற்கு கோவின் இணையதளத்தில் புகைப்படத்துடன் கூடிய அடையாள ஆவணத்துடன் பதிவு செய்ய வேண்டும் உங்கள் கைபேசி செயலிக்கு வரும் தேதியில் சம்பந்தப்பட்ட மையத்திற்கு சென்று தடுப்பூசி போட்டுக் கொள்ள வேண்டும் தடுப்பூசி போட்டவுடன் அரை மணி நேரம் கண்காணிப்பு மையத்தில் அமர்ந்திருக்க வேண்டும் இரண்டாம் சுற்று தடுப்பூசியையும் அதற்கான தேதியில் தவறாமல் போட்டுக் கொள்ள வேண்டும் நம் நலன் காத்து நாட்டு நலனை உறுதி செய்வோம் இந்தியாவின் புதிய தொழில்கள் குறித்த சர்வதேச உச்சி மாநாடு வரும் பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது இந்த இரண்டு நாள் மாநாட்டினை இளைஞர்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று பிரதமர் திரு மோடி வலியுறுத்தியுள்ளார் உள்நாட்டு மற்றும் உலகளாவிய அமைப்புகளில் பல முக்கியமான விஷயங்களில் இளைஞர்கள் பங்கேற்க இணையவழி மாநாடுகள் பெரும் வாய்ப்பாக உள்ளது என்று அவர் தமது டுவிட்டர் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார் இந்த மாநாட்டில் தொழில்துறை கல்வி முதலீடு வங்கி நிதித்துறையினரும் இளம் தொழில் முனைவோரும் பங்கேற்க உள்ளனர் ஐம்பத்தி ஒராவது இந்தியா சர்வதேச திரைப்பட விழா நிகழ்வுகள் ஓடிடி முறையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இந்த விழா வரும் பதினாறாம் தேதி தொடங்கி இருபத்தி நான்காம் தேதி வரை கோவாவில் நடைபெறவுள்ளது கோவிட் நோய் தொற்று காரணமாக முதல் முறையாக ஓடிடி முறையில் திரைப்படங்கள் காண்பிக்கப்படவுள்ளன இதே முறையில் கலந்துரையாடல் அமர்வுகளும் இடம்பெறும் திரைப்படத் துறையில் சிறந்து விளங்குவதை அங்கீகரிக்கும் வகையில் பங்களாதேஷ் இந்த ஆண்டின் குறிப்பிடத்தக்க நாடாக தெரிவு செய்யப்பட்டுள்ளது இடம்பெயர்ந்து செல்லும் தொழிலாளர்களின் குழந்தைகளை கண்டறிந்து அவர்களை பள்ளிகளில் சேர்த்து படிப்பை தொடர்வதற்கான வழிகாட்டு நெறிமுறைகளை மத்திய அமைச்சகம் வெளியிட்டுள்ளது பள்ளிகளிலிருந்து மாணவர்கள் இடைநிற்றலை தவிர்க்கவும் குறைந்த எண்ணிக்கையில் மாணவர்கள் சேர்வதையும் கற்றலில் பாதிப்பு ஏற்படுவதையும் தவிர்க்க மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களின் அரசுகள் உரிய வழிமுறைகளை கண்டறிவது அவசியம் என கல்வி அமைச்சகம் தெரிவித்துள்ளது பள்ளிக்கூடங்களிலிருந்து படிப்பை பாதியில் நிறுத்திய குழந்தைகளை தன்னார்வ தொண்டர்கள் உள்ளூர் ஆசிரியர்கள் சமூக குழுக்கள் மூலம் அடையாளம் கண்டு பயிற்சி அளிப்பதற்கு வழிகாட்டு நெறிமுறைகள் முக்கியத்துவம் அளித்துள்ளன வீடு வீடாக சென்று ஆறு வயது முதல் பதினெட்டு வயது வரை உள்ளவர்களை அடையாளம் கண்டு அவர்களை மீண்டும் பள்ளியில் சேர்ப்பதற்கான செயல் திட்டத்தை வகுக்க என்று கல்வி அமைச்சகம் வலியுறுத்தியுள்ளது தேசிய நெடுஞ்சாலையை வன விலங்குகள் பாதுகாப்புடன் கடப்பதற்கான அடிப்படை கட்டமைப்பை உருவாக்க மத்திய சாலை போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சகம் ஆயிரத்து இருநூறு கோடி ரூபாய் செலவிடும் என்று மத்திய சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை அமைச்சர் திரு பிரகாஷ் ஜவடேகர் தெரிவித்துள்ளார் பெஞ்ச் தேசிய பூங்கா வழியாக செல்லும் நாக்பூர் ஜபல்பூர் தேசிய நெடுஞ்சாலையில் சுரங்கப்பாதை அமைப்பதும் இந்த திட்டத்தில் அடங்கும் என்று திரு ஜவடேகர் டுவிட்டர் செய்தியில் தெரிவித்துள்ளார் குறைந்தபட்ச ஆதரவு விலையுடன் ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு கரீப் சந்தை பருவத்தில் மத்திய அரசு நெல் கொள்முதல் செய்துள்ளதால் எழுபது லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகள் பயனடைந்துள்ளனர் பஞ்சாப் தமிழ்நாடு உள்ளிட்ட இருபது மாநிலங்களிலிருந்து இதுவரை ஐநூற்று முப்பத்தி இரண்டு லட்சம் டன் நெல் கொள்முதல் செய்யப்பட்டுள்ளது பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையிலான அரசு சிறுபான்மையினரின் நலனை பாதுகாப்பதில் கவனமாக இருப்பதாக தேசிய சிறுபான்மை ஆணையத்தின் துணைத் தலைவர் திரு ஆர்து ரஷீத் கூறியுள்ளாா் தமிழகத்தில் இரண்டு நாள் பயணம் மேற்கொண்டுள்ள அவர் இன்று சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசினார் தமிழக அரசு சிறுபான்மையினருக்கான ஊக்கத்திட்டத்தை நூறு சதவீதம் வெற்றிகரமாக செயல்படுத்தி வருவதாக பாராட்டு தெரிவித்தார் மத்திய அரசின் சார்பில் நாற்பத்தி எட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நிதியுதவித் திட்டத்தின் மூலம் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட சிறுபான்மையினர் குடும்பங்கள் பயனடைந்திருப்பதாக குறிப்பிட்டார் தமிழகத்தில் உள்ள ஹஜ் யாத்ரீகர்களுக்கு மாநில அரசு ஆறு கோடி ரூபாய் மானியம் வழங்கி இருப்பதை அவர் சுட்டிக்காட்டினாா் ஜெருசலேம் பயணம் மேற்கொள்ளும் கிறிஸ்துவ யாத்ரீகர்களுக்கு தலா முப்பத்தி ஏழாயிரம் ரூபாய் வழங்கப்படுவதாக அவர் கூறினார் வக்ஃப் வாரியங்களில் பணியாற்றுபவர்களுக்கு இருசக்கர வாகனம் வாங்க இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் நிதியுதவி வழங்கப்படுவதாகவும் அவர் தெரிவித்தார் இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கு இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டிராவில் முடிவடைந்தது சிட்னியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் கடைசி நாளான இன்று நானூற்று ஏழு ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் இரண்டாவது இன்னிங்ஸில் களமிறங்கிய இந்தியா இன்று ஆட்டநேர இறுதியில் ஐந்து விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று முப்பத்தி நான்கு ரன் எடுத்தது ஆஸ்திரேலியா முதல் இன்னிங்ஸில் முன்னூற்று முப்பத்தி எட்டு ரன்னுக்கும் இந்தியா முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி நான்கு ரன்னுக்கும் ஆட்டமிழந்தன ஆஸ்திரேலியா இரண்டாவது இன்னிங்ஸில் ஆறு விக்கெட் இழப்புக்கு முன்னூற்று பன்னிரண்டு ரன் எடுத்திருந்த நிலையில் ஆட்டத்தை முடித்துக் கொள்வதாக அறிவித்தது நான்கு போட்டிகளைக் கொண்ட இந்த தொடரில் இரு அணிகளும் தலா ஒரு போட்டியில் வெற்றி பெற்று சமநிலையில் உள்ளன நான்காவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி வரும் பதினைந்தாம் தேதி தொடங்குகிறது மீண்டும் தலைப்புச் செய்திகள் கோவிட் தற்போதைய நிலைமை மற்றும் தடுப்பூசி செலுத்துவது குறித்து பிரதமர் திரு மோடி மாநிலங்களின் முதலமைச்சர்களுடன் இன்று மாலை காணொலி காட்சி வாயிலாக கலந்துரையாடுகிறார் தேசிய இளையோர் நாடாளுமன்ற நிறைவு விழாவில் நாளை பிரதமர் உரையாற்றுகிறார் இந்தியா சர்வதேச திரைப்பட விழா நிகழ்வுகள் ஓடிடி முறையில் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது இடம்பெயர்ந்த தொழிலாளர்களின் குழந்தைகள் இடைநிற்றல் இல்லாமல் கல்வியை தொடர செயல் திட்டம் வகுக்குமாறு மாநிலங்களை மத்திய கல்வி அமைச்சகம் கேட்டுக் கொண்டுள்ளது சிட்னியில் நடைபெற்று வரும் இந்தியா ஆஸ்திரேலியா இடையேயான மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டிராவில் முடிவடைந்தது இத்துடன் இந்த செய்தியறிக்கை நிறைவு பெற்றது எமது செய்திகளை உடனுக்குடன் ஏஐ ஆர் நியூஸ் அண்டெஸ்கோ சென்னை என்ற டுவிட்டர் பக்கத்திலும் செய்தி தொகுப்புகளை ஆல் இண்டியா ரேடியோ நியூஸ் சென்னை என்ற யூ டியூப் சேனலிலும் அறிந்து கொள்ளலாம்